Hello friends, welcome to Tamil Infovores. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு 20 அடிக்கு 29 அடியில் உள்ள ஈஸ்ட் ஃபேஸிங், அதாவது கிழக்கு பார்த்த வீட்டுக்கான பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பிளான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு 1 BHK, அதாவது ஒரு பெட்ரூம் கிச்சன் ஹால் இருக்கக்கூடிய பிளானை வந்து பிளான் பண்ணிக்கிறோம். இந்த பிளானில் தெற்கு வடக்கு வந்து ஒரு 29 அடிக்கும் கிழக்கு மேற்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 20 ஹால் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த பிளான் நமக்கு வந்து பில்டிங்கோட ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு 663 ஸ்கொயர் ஃபீட், அதாவது நியர்லி பார்த்தீங்கன்னா வந்து 1.5 சென்ட்டுக்கு பக்கத்தில் வர மாதிரி இருக்கும். இந்த பிளானில் மெயின் டோர் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல வந்து கிழக்கு பகுதியில் மெயின் டோர் வந்துடும். ஸோ மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு வந்து ஸோ இங்கே வந்து ஹால் வந்துடும். அடுத்தது ஹால்லேருந்து உள்ளே போகும்போது ஓப்பன் வழியாக நமக்கு வந்து லெஃப்ட் சைடில் ஒரு ரூம், ரைட் சைடில் ஒரு ரூம் வரும். லெஃப்ட் சைடில் இருக்கிறது நமக்கு வந்து டைனிங்காக வந்துடும். ஸோ இது பார்த்திங்கன்னா வந்து டைனிங். அடுத்து டைனிங்லேருந்து ஓப்பன் வழியாக உள்ளே போகும்போது இந்த இடத்துல நமக்கு வந்து கிச்சன் வந்துடும். ஸோ இது வந்து கிச்சன் ஏரியா. அடுத்து ரைட் சைடில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பெட்ரூம் வந்துடும். ஸோ இந்த இடத்துல வந்து பெட்ரூம் வந்துருச்சு. ஸோ ரெண்டுக்கு சென்டரில் நமக்கு வந்து பூஜை ரூம் வந்துடும். ஸோ வெளியில் பார்த்தீங்கன்னா வந்து காமன் டாய்லெட் வந்து படிக்கடியில் நம்ம வந்து காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எந்த அட்டாச்சு டாய்லெட்டும் வரல. நெக்ஸ்ட் நம்ம இந்த பிளான் கூடிய டோர் அண்ட் விண்டோஸ் பற்றி பார்த்தலாம். மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல 5 கல் சைஸில் மெயின் டோர் வந்துடும். மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது ஹால் வரும். ஹால் இருந்து dining, bedroom, kitchen area access பண்ணுற நமக்கு வந்து ஒரு பெரிய ஓப்பனாக வந்து 4.5 கல் சைஸில் ஒரு ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஓப்பன் வழியாக போகும்போது நமக்கு வந்து லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய ஏரியா, அதாவது டைனிங், கிச்சன் ஏரியாவை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல 4 கல் சைஸில் ஒரு ஓப்பன். அடுத்தது டைனிங்லேருந்து கிச்சன் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு 4 கல் சைஸில் ஒரு ஓப்பன். அடுத்தது இந்த ஓப்பன் வழியாக ரைட் சைடில் போகும்போது நமக்கு வந்து பெட்ரூம் வரும். பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு 3 கேல் சைஸில் வந்து ஒரு டோர் வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்குது. அடுத்து பூஜாவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து 3 கேல் சைஸில் ஒரு பூஜா டோர் வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து வெளியில் இருக்கக்கூடிய காமன் டாய்லெட் ஆக்சஸ் பண்ணுறது நமக்கு வந்து படிக்கடையில் இந்த இடத்துல வந்து போயிட்டு ஸோ இங்கே வந்து ஒரு 2.5 கேல் சைஸில் வந்து ஒரு UPVC door வந்து போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து விண்டோஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு பார்த்தீங்கன்னா ஹாலில் வந்து டோட்டலாக வந்து 2 விண்டோ வரும். ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து இந்த கிழக்கு மேற்கு சுவத்தில் வந்து இந்த இடத்துல ஒரு விண்டோ வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஓப்பனுக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ வந்துடும். அடுத்து கிச்சனில் ஒரே ஒரு விண்டோ தான், 3க்கு 3 சைஸில் இந்த சுவத்தில் வந்துடும். அடுத்தது டைனிங்கில் பார்த்தீங்கன்னா வந்து 2 விண்டோ, ஓப்பனுக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதி, அதாவது ஈசான் இழுத்த இடத்துல வந்து ஒரு விண்டோ வந்துடும். அடுத்தது பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா வந்து டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ. அடுத்து இந்த ஈசானி இழுத்த இடத்துல ஒரு விண்டோ வந்துடும். அடுத்து பூஜை ரூமுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு சின்னதாக ஒரு வெண்டிலேட்டர் டெக்கரேட் தகுந்த மாதிரி விட்டுக்கலாம். அடுத்து வெளியில் இருக்கக்கூடிய காமன் டாய்லெட்டுக்கு பார்த்தீங்கன்னா சென்டரில் இந்த இடத்துல வந்து ஒரு வெண்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். வாஸ்துப்படி பார்க்கும்போது நமக்கு ஹால் பார்த்தீங்கன்னா வந்து நார்த் ஈஸ்ட் கார்னர், அதாவது வடகிழக்கு பகுதியான ஈசானி மூலையில் வந்துருச்சு. அடுத்து கிச்சன் பார்த்தீங்கன்னா சவுத் ஈஸ்ட் கார்னர், அதாவது தென்கிழக்கு மூலையான அக்னி மூலையில் வந்துருச்சு. டைனிங்குமே பார்த்தீங்கன்னா வந்து வாஸ்துப்படி அமைச்சாச்சு. அடுத்தது நமக்கு நார்த் வெஸ்ட் கார்னர், அதாவது வாயு மூலையில் வந்து பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியாச்சு. ஏன்னா இங்கே குபேர மூலையில் வந்து டைனிங் ப்ரொவைட் பண்ணுறதுனால நம்ம இங்கே வந்து பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணிட்டோம். ஸ்டேர் கேஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து நார்த் வெஸ்ட் கார்னர், அதாவது வடமேற்கு மூலையான வாயு மூலையில் வந்து வாஸ்துப்படி அமைச்சாச்சு. வாயு மூலையில் கீழேயே வந்து ஸ்டேர் கேஸ் கீழேயே வந்து டாய்லெட்டுமே வந்து ப்ரொவைட் பண்ணிச்சு. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து வாஸ்துப்படி அமைஞ்சிச்சு. நெக்ஸ்ட் நம்ம இந்த பிளான் கூடிய ரூம் சைஸ் ஒவ்வொன்றே எவ்வளோன்னு பார்த்தலாம். ஹாலை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 16.75க்கு 8 அடி வர மாதிரி இருக்கும்.
16.75க்கு 8 அடி வர்ற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து கிச்சன் பார்த்திங்கன்னா வந்து 10க்கு 8 வர மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து 10க்கு 8. அடுத்து இந்த டைனிங் 10க்கு 10. அடுத்து இந்த பெட்ரூம் பார்த்திங்கன்னா வந்து 10க்கு 10, ரெண்டுமே வந்து சேம் சைஸ் தான். அடுத்து பூஜை ரூம் பார்த்திங்கன்னா வந்து 5 அடிக்கு 6 அடி வர்ற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து வெளியில் இருக்கக்கூடிய டாய்லெட், காமன் டாய்லெட் வந்து நமக்கு 6க்கு 5 லேண்டிங் போட்டு அது கீழே யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நீள அகலத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு இதிலிருந்து இது வரைக்கும் வந்து 29 அடி வரும். ஸோ இதே இதிலிருந்து இது வரைக்கும் நமக்கு வந்து ஒரு 35 6 இன்ச் வர மாதிரி இருக்கும். ஸோ இந்த சைடு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கிழக்கு மேற்கு வந்து 20 ஹால் வர மாதிரி இருக்கும். டோட்டலாக பில்டிங்கோட ஏரியா மட்டும் பார்த்திங்கன்னா வந்து ஏரியா ஈக்குவல் டு 663 ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்குது. அதாவது 1.52 சென்ட் வந்து பில்டிங்கோட பில்டப் ஏரியா வரும். இந்த பிளானுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம 2000 ரூபா கட்டுறப்போ ஒரு 13 லட்ச ரூபா வந்து செலவாகிற மாதிரி இருக்கும். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.